حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனவில் யானையை பார்ப்பதனுடைய 7 விளக்கங்களை பார்க்கலாம். முதலாவது, ஒருவர் அவருடைய ஊரில் யானை கொல்லப்பட்டதை கண்டால் அவர் அதிகாரத்தின் மூலம் வெற்றி பெறுவார், அல்லது அந்த ஊரை சொந்தமாக்கிக் கொள்வார், அல்லது அதிகாரியாக அவர் மாறிவிடுவார். ரெண்டாவது, ஒருவர் பிரயாணம் செய்யும் வேளையில் தனது ஊரில் யானை கொல்லப்பட்டதை கண்டால் அதனுடைய விளக்கம் அவர் மரணித்து விடுவார் என்பதின் அடையாளமாகும், அல்லது அவர் ஒரு சிக்கலில் சிக்கிக்கொள்வார் என்பதின் அடையாளமாகும். மூன்றாவது, பகலிலே யானை மீது ஏறி செல்வதை போன்று கனவு கண்டால் தன் மனைவியை 3 முறை தலாக் சொல்வான் என்பதின் அடையாளமாகும். அவன் துரோகம் செய்வான், மோசடி செய்வான் என்பதின் அடையாளமாகும். நான்காவது, யானை ஒருவரை அச்சமுறுத்துவது போல் அல்லது விரட்டுவது போல் கனவு கண்டால் இது நோயை குறிக்கும். ஐந்தாவது, யானையின் மேலிருந்து விழுவதை போன்று கனவு கண்டால் இவர் கஷ்டத்தை சந்திக்க இருக்கிறார், அந்த கஷ்டத்தின் பொழுது பொறுமை காத்து கொள்வார் என்பதின் அடையாளமாகும். ஆறாவது, யானை ஒருவரை பின்தொடர்ந்து ஓடுவதை கனவில் கண்டால் தீங்கு ஏற்படும், ஒரு கஷ்டம் ஏற்படும் என்பதின் அடையாளமாகும். அல்லது யானை ஒருவரை பின்தொடர்ந்து ஓடி அவரை பிடித்து கொண்டால் விரோதிகளின் தீங்கு அவரை சூழ்ந்து கொள்ளும் என்பதின் அடையாளமாகும். ஏழாவது, யானையின் இறைச்சியை சாப்பிடுவது போல் கனவு கண்டால் எந்த அளவு இறைச்சியை சாப்பிடுவது போன்று பார்த்தாரோ அதே அளவு செல்வம் ஒரு அதிகாரியிடமிருந்தோ அல்லது ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கும் அரசரிடமிருந்தோ அல்லது ஒரு பணக்காரரிடம் இருந்தோ இவருக்கு செல்வம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கப் பெறும் என்பதின் அடையாளமாகும். எட்டாவது, எவர் யானையுடன் பேசுவது போல் கனவு கண்டால் அதிகமான செல்வங்கள் ஏற்படும் என்பதின் அடையாளமாகும். நாம் பார்க்கக்கூடிய கனவுகளில் நல்ல சாலிஹான கனவுகளும் இருக்கலாம், தீய கவலைகளை மூட்டக்கூடியவைகளை போன்றும் கனவு அமைந்திருக்கலாம். நலவாக சாலிஹான சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கனவுகள் நிகழ்ந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு ஷுக்குர் செய்யுங்க, அல்ஹம்துலில்லா. அல்லது அதுக்கு மாற்றமாக கவலை தரக்கூடிய தீமைய நம்முடைய மனசை கவலைக்கு உண்டாகக்கூடிய கனவு கண்டிருந்தால் இதை அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு கேட்கணும். அல்லது ஒரு சதக்காவை யாராவதுக்கு சரி கொடுத்து விடணும்.